அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நம்ம எவ்வாறு கொண்டாடுகிறோம், அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று, நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகுண்ட ஏகாதசி என்பது மிகவும் புனிதமான ஏகாதசியாகும். இந்த நாளில் வைகுண்ட துவாரம் கதவுகள் திறக்கப்படும் என்று நம்பப்படுவதால் இது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. எனவே இந்த விரதத்தை கடைபிடித்து மோட்சத்தை அடைந்து நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்வார்கள். எனவே இது முக்கோடி ஏகாதசி என்றும் ஸ்வர்கவாத்தில் ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி இந்து நாள்காட்டியின்படி மார்கசீசா அல்லது மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படுகிறது மற்றும் நாள்காட்டியின்படி முக்கியமான டிசம்பர் பிற்பகுதியில் அல்லது ஜனவரி தொடக்கத்தில் வருகிறது. வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வருகிறது. வைகுண்ட ஏகாதசியின் முக்கியத்துவத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. வைகுண்ட ஏகாதசி அனைத்து ஏகாதசிகளும் மிகவும் மங்களகரமானது. இந்த நாளில் விரதம் இருந்து இருபத்தி மூணு ஏகாதசி அன்று விரதம் இருப்பதற்கு சமம் என்று நம்பப்படுகிறது. இந்து புராணங்களின்படி வைகுண்டம் என்ற சொல்லுக்கு விஷ்ணுவின் இருப்பிடம் என்று பொருளாகுங்க. அங்கு எதற்கும் பற்றாக்குறை இல்லை, மிகுதியாக மட்டுமே உள்ளது என்பதாகும். ஏகாதசி என்பது சமஸ்கிருத வார்த்தையின் பொருள் சுக்லபட்ச அல்லது பதினோராவது சந்திர நாள் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களுக்கு இடைப்பட்ட நாளாகுங்க. பத்ம புராணத்தின்படி விஷ்ணு முரன் என்ற அரக்கனுடன் போரிட்டார். சண்டைக்கு இடையில் ஒரு குகைக்கு சென்று ஓய்வெடுக்கவும் அரக்கனை கொல்ல புதிய ஆயுதங்களை உருவாக்கவும் சென்றார். மகாவிஷ்ணு ஓய்வில் இருந்தபோது அரக்கன் முரன் அவரை குகையில் கொல்ல முயற்சி செய்தான். இருப்பினும் விஷ்ணுவின் உடலில் இருந்து பெண் வடிவில் உள்ள ஆற்றல் வெளிப்பட்டு அவரை கொன்றது போல அவரது முயற்சிகள் அழிக்கப்பட்டன. விஷ்ணு பகவான் அந்த பெண் ஆற்றலால் ஈர்க்கப்பட்டு அவரை ஏகாதசி என்று அழைத்தார். அவரும் அவளுக்கு ஒரு வரம் கொடுத்த அவளுடைய வரமாக அந்த நாளில் விரதம் அனுஷ்டிக்கும் எவருக்கும் மோட்சம் கிடைக்கும் என்று கேட்டாள். விஷ்ணு பகவான் அவளுக்கு அந்த ஆசியை வழங்கினார். அன்று முதல் விஷ்ணுவின் இருப்பிடம் அல்லது சொர்க்கத்தை அடைய இந்த நாளில் விரதம் மேற்கொள்ளப்பட்டு விஷ்ணுவின் இருப்பிடம் அல்லது வைகுண்டத்தின் கதவு ஆண்டு முழுவதும் மூடப்பட்டிருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று வைகுண்ட துவாரம் அல்லது வைகுண்ட கதவு அனைவருக்கும் திறந்திருக்கும். எனவே வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருப்பதன் மூலம் அல்லது மரணத்தின் கடவுளையே சந்திக்காமல் அங்கே வைகுண்ட துவாரம் அடைவார்கள் என்று அவர்கள் நினைக்கின்றனர். ஏகாதசியிலும் அரிசி சாப்பிட மாட்டார்கள். ஏனெனில் அரக்கன் முரன் அரிசி தானியங்களில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. வைகுண்ட வரலாற்றில் மற்றொரு புராண கதை என்னவென்றால், இந்த நாளில் சாகர் மத்தனம் செய்யப்பட்டது. இந்த இந்த சாகர் மந்தனின் போது பாற்கடலில் இருந்து தெய்வீக அமிர்தம் வெளிப்பட்டு தேவர்களிடையே விநியோகிக்கப்பட்டது. எனவே இந்த புனித நாளில் இறந்தவர்கள் வாழ்க்கை மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு சொர்க்கம் அல்லது வைகுண்டத்தை அடைவார்கள் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. இந்த புராண கதையை ஆதரிக்க மகாபாரதத்தில் வரும் பீஷ்மர் ஏகாதசி இறக்கும் வரை காத்திருக்கும் கதை சில இடங்களில் இந்த காரணத்திற்காக பீஷ்மா ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி வைணவ கோயில்கள் அல்லது விஷ்ணு கோயில்களில் மிகுந்த உற்சாகத்துடனும் பக்தியுடனும் கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்து துளசி இலைகளால் வணங்கி பிரசாதம், பழங்கள் மற்றும் இனிப்பு வகைகளை வழங்குகிறார்கள். அவர்கள் நாள் முழுவதும் விரதம் இருந்து விஷ்ணு புராணம், ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் நாராயண கவசம் பாடுகிறார்கள். விஷ்ணுவின் கதைகளை கேட்பதற்கு பக்தர்கள் பஜனைகளை பாடி இரவில் விழித்திருப்பார்கள். திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வ வருகின்ற வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெற உள்ளதை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரையிலான பத்து நாட்கள் வைகுண்ட துவார தரிசனம் நடைபெற உள்ளது. இந்த பத்து நாட்களும் திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்யலாம். பத்தாம் தேதி தங்க தேரோட்டமும் பதினொன்றாம் தேதி சக்கர ஸ்நானம் நடக்கிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் சாமி தரிசனம் செய்வது அதிகாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்குகிறது. திருப்பதியில் திறக்கப்படும் சொர்க்கவாசல் விழாவில் கலந்து கொணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிகின்றனர். மார்கழி மாதம் பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதமாகுங்க. ஆண்டாள் மார்கழி முப்பது நாளும் பெருமாளை வழிபட வேண்டிய முறையை நமக்கு விளக்கி இருக்கிறார். மார்கழியில் நோம்பிருந்தால் கிடைக்கும் பலன்களையும் ஆண்டாள் நாச்சியாரே சொல்லியிருக்கிறார். பெருமாள் கோவில்களில் இந்த மாதம் உற்சவங்கள் களை கட்டும். அவற்றில் மிக முக்கியமானது வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி நாளில்தான் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். அந்த நாளில் பெருமாளை தரிசனம் செய்தாலே பல்வேறு நல்ல பயன்கள் கிட்டும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட வைகுண்ட ஏகாதசியின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம் வாங்க. பெருமாள் வைகுண்ட வாசல் வழியாக எழுந்தருளும் போது அவரை பின்தொடரும் பக்தர்கள் அவரோடு வைகுண்டத்தில் பிரவேசிப்பார்கள் என்பதுதான் இதன் தாற்பயம். இறைவனின் அருளால் பக்தர்களுக்கு பரமபத பிராப்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். பொதுவாகவே ஏகாதசி திதி என்பது விரதமிருந்து பெருமாளை வழிபட உகந்த தினமாகும். அதிலும் மார்கழியில் வரும் சுக்லபட்ச ஏகாதசி ரொம்பவே சிறப்பு என்கின்றன புராணங்கள். மார்கழி மாதம் என்பது சம்வத்சர பிரம்ம முகூர்த்தம் ஆகும். அதாவது தேவர்களின் ஒரு நாளில் பின் இரவு பொழுது. நமக்கு ஓர் ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். அதில் ஆடி முதல் மார்கழி வரையிலான மாதங்கள் தாட்சிணாயனம் என்றும் தை முதல் ஆனி முதலான மாதங்களை உத்தராயணம் என்றும் குறிப்பிடும் வழக்கம் உண்டு. தாட்சிணாயனம் தேவர்களின் இரவு பொழுது, உத்தராயணம் பகல் பொழுதாகும். இதில் மார்கழி மாதம் என்பது பிரம்ம முகூர்த்தமாக அமைகிறது. பொதுவாக காலை நாலு முப்பது மணியை ஒட்டிய நேரம் பிரம்ம முகூர்த்தம் ஆகும். அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் நாம் எழுந்து பெருமாளை வழிபட வேண்டும். ஹரி என்னும் பேரவரம் என்பாள் ஆண்டாள் நாச்சியார். அப்படி ஹரியை துதிக்க வேண்டிய வேளை பிரம்ம முகூர்த்தமாகும். ஆண்டு முழுவதும் தினமுமே நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் பெருமாளை சேவிக்க வேண்டும் என்பது விதி. அப்படி செய்தால் நமக்கு பரமபதம் கிடைக்கும் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. அதற்கு மாறாக வைகுண்ட ஏகாதசி நாளில் அதிகாலை வேளையில் நாம் பெருமாளை வணங்கினால் அது ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலனை தருவதோடு வைகுண்ட பதவியையும் வழங்கும். அப்படிப்பட்ட வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று பெருமாளை வழிபடுவதை உறுதி செய்யவே நம் முன்னோர்கள் அந்த நாளில் வைகுண்ட வாசல் திறப்பையும் அது சார்ந்த வழிபாடுகளையும் பிரமாதமாக பயன்படுத்தினார்கள். பொதுவாக எல்லா பெருமாள் கோவில்களிலும் ஒரே நாளிலேயே வைகுண்ட ஏகாதசி உற்சவம் நடைபெறும். வைணவ தலங்களில் முதன்மையாக கருதப்படுகின்ற திருவரங்கத்தில் உள்ள அரங்கநாதர் சுவாமி திருக்கோயில் வைகுண்ட ஏகாதசி விழா இருபத்தி ஒரு நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பகல் பத்து, இரவு பத்து என்று இரு பகுதிகளாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் திருமாலின் திருவுரு வெவ்வேறு அலங்காரங்களில் வெவ்வேறு வாகனங்களில் உலா வருகின்றன. ஏகாதசி நாளன்று ரத்தினங்களால் வேய்ந்த ரத்தினாங்கி என்று அழைக்கப்படும் உடையில் கருவறையிலிருந்து வெளிவந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் வீற்றிருக்கும் வடக்கு வாசலில் பரமபத அதாவது சொர்க்க வாசல் என்று அழைக்கப்படும் வழியே உலா வருவதை காண பெருந்திரளான பக்தர்கள் கூட்டம் கூடுவார்கள். இந்த வாயில் இந்த நாள் மட்டுமே திறக்கப்படும். ஏகாதசி நாளில் விரதம் இருந்து இறைவனை வழிபடுவதால் தங்களின் பாவச் செயல்கள் மன்னிக்கப்பட்டு சங்கடங்கள் தீரும் என்று நம்பப்படுகிறது. அனைத்து ஏகாதசி நாட்களிலும் விரதம் இருந்து பெறும் பயனை வைகுண்ட ஏகாதசி அன்று இருக்கும் ஒரு நாள் விரதத்தால் பெறலாம் என கூறப்பட்டுள்ளது. மகாபாரதத்தில் குருட்சேத்திர போரின் துவக்கத்தில் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு இந்த நாளில்தான் பகவத்கீதை விளக்கங்களை நிகழ்த்தியதாக கருதப்படுகிறது. கருட வாகனம் என்பது வைணவ சமயத்தில் முழு முதற் கடவுளான திருமால் உலா செல்லும் வாகனங்களில் ஒன்றாகும். கருடனே பெரிய திருவடி என்கிறார்கள். கருடாழ்வார், விஷ்ணு பிரியன், சுபர்ணன், புல்லரசன், பட்சிராஜன் என்ற பெயர்களும் கருடனுக்கு உண்டு. கருட வாகனத்தில் திருமாலை பார்ப்பதற்கு மறுபிறவியே இல்லை என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். கருடன் மனிதர்களைப் போன்ற தோற்றத்துடன் மூக்கு மட்டும் கழுகு போல அமைக்கப்பட்டிருக்கிறது. கருட வாகனத்திற்கு இறக்கைகள் உள்ளன. அமர்ந்த நிலையில் ஒரு காலை மண்டியிட்டு ஒரு காலை சற்று உயர்த்தி இருப்பார். இரு கரங்களை முன்புறம் நீட்டியவாறு உள்ளார். அதில் திருமாலின் பாதங்களை தாங்குவார். கலியுக வைகுண்டம் என போற்றப்படும் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடக்கும் வருடாந்திர உற்சவத்தின் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி விழாவாகும். மார்கழி மாதத்தில் நடைபெறும் இவ்விழா தொடர்ந்து பத்து நாட்கள் நடத்தப்படும். இந்த பத்து நாட்களும் வைகுண்ட துவாரம் எனப்படும் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். அதன் வழியாக சென்று ஏழுமலையானை பக்தர்கள் தரிசிக்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி கிடையாது. மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வருடாந்திரத்தின் துவக்கம் மற்றும் இறுதி என இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் வர உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெற உள்ளது. வழக்கமாக திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவின் போது இருபத்தி ஐந்து நாட்கள் அத்தியாயனோற்சவம் நடைபெறும். அதாவது வைகுண்ட ஏகாதசி தினத்திற்கு பதினோரு நாட்களுக்கு முன்பே இந்த உற்சவம் துவங்கிவிடும். அத்தியாயன உற்சவத்தின் போது இருபத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்கள் பாராயணம் செய்யப்படும். முதல் பதினோரு நாட்கள் பகல் பத்து என்றும் அடுத்த பத்து நாட்கள் ராப்பத்து என்றும் அழைக்கப்படுகின்றன. அத்தியாயன உற்சவத்தின் இருபத்தி இரண்டாவது நாளில் கண்ணினும் சிறுத்தம்பு உற்சவம், இருபத்தி மூணாவது நாளில் ராமானுஜ நூற்றாண்டடி, இருபத்தி நாலாவது நாளில் ஸ்ரீ வாரக சுவாமி சாத்முறை ஆகியவை நடத்தப்பட்டு இருபத்தி ஐந்தாவது நாளில் அத்தியாயனோற்சவம் நிறைவு பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.